ராமநாதபுரத்தில் பெருந்தலைவர் காமராஜர் பிறந்தநாள் விழாவை நாடார் மகாஜன சங்கம் வருடந்தோறும் கல்வி திருவிழாவாக கொண்டாடி வருகிறது. அதன் தொடர்ச்சியாக இந்த வருடம் பெருந்தலைவர் காமராஜரின் 122வது பிறந்தநாளை ஒட்டி தினத்தந்தி குழுமம், தமிழ்நாடு மெர்கன்டைல் வங்கி, வடமலையான் மருத்துவமனை இணைந்து ராமநாதபுரம் ஸ்வாட்ஸ் மேல்நிலைப் பள்ளி பேச்சுவார்த்தை போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டு கல்வி திருவிழாவாக கொண்டாடப்பட்டது. அமைச்சர் ராஜகண்ணப்பன், பரமக்குடி எம்எல்ஏ முருகேசன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கினர். நாடார் மகாஜன சங்கம் முன்னாள் துணைத் தலைவர் பெரிய கருப்பன் தலைமை வகித்தார். முன்னாள் பனைவெள்ள கூட்டுறவு சேர்மன் தட்சிணாமூர்த்தி முன்னிலை வகித்தார். நாடார் மகாஜன சங்கம் மாவட்ட செயலாளர் குகன் அனைவரையும் வரவேற்றார்.
படிக்கலையான்னு கேட்டார். அப்போ அவர் சொன்னார், எங்கிட்ட வசதி இல்லை, மத்தியானம் சாப்பிட முடியாது. அதற்கு பிறகுதான் சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தார். கண்ணதாசன் அவருடைய இறந்த பற்றி எழுதும் பொழுது, அவர் 9 ஆண்டு காலம் முதலமைச்சராக ஓடு இருக்கும், அதுவும் உனக்கில்லையே என்று கண்ணதாசன் ஓடு இருக்கும்.